இப்போ KatharikaiKulambu வைப்போம். ஸோ எப்படி செய்யுதுன்னு சொல்கிறேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கத்திரிக்காய்க்கு மட்டும் கொஞ்சம் எண்ணெய் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இல்லை கத்திரிக்காய் வந்து நான் இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். நீள நீளமாக பொடியாக இல்லாமல் இப்படி நடுவில் போட்டு நறுக்கி வச்சுருக்கேன். இது தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் வெங்காயமும் அதிலே பூண்டு, முழு பூண்டு அரைக்காமல் முழு பூண்டே போட்டு வதக்கி செய்கிறது. தக்காளி வந்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு புளி ஊற வச்சு கொஞ்சம் புளி கொஞ்சம் தேங்காய் ஊற்றிக்கலாம். இவ்வளோ புளி இருந்தால் போதும். புளிப்பு நாங்கள் அதிகமாக சாப்பிட மாட்டோம். இவ்வளோ இருந்தால் போதும். உங்களுக்கு கூட வேணும்னா நீங்கள் கூட போட்டுக்கலாம். தாளிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இந்த மாதிரி புளிக்குழம்பெல்லாம் வைக்கும்போது கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். அது வெந்தயமும் கடுகும் பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், இந்த பூண்டு போட்டுடலாம். இது நல்லா வதங்கட்டும். சரியாக கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டிருக்கிறேன். நல்லா கலர் மாறி வரணும், நல்லா ப்ரௌன் கலரில். இந்த எண்ணெயிலே இந்த பூண்டு, இந்த வெங்காயம், பூண்டு வந்து பெருசு பெருசாக இருந்தாலும் போட்டுக்கோங்க. நான் சின்னதாக உரிச்ச பூண்டுலேயும் சின்னதாக எடுத்துக்கிட்டேன் நான். அது அப்படியே சாப்பிட்டுக்கலாம். நான் பெருசு பெருசாக இருந்தால் கொஞ்சம் வேகாமல் இருக்கும், அது தூக்கி கூட போட்டுடுவோம். சின்னதாக இருக்கும்போது சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம் நம்ம. பாருங்க, கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ கத்திரிக்காய் போட்டுக்கலாம். நான் இதுலேயே கருவேப்பிலையும் ஃப்ரெஷ் கருவேப்பிலையும் போட்டுட்டேன். நான் ஒரு 4 கத்திரிக்காய் போட்டிருக்கேன். இன்னைக்கு ஒரு நாளைக்கு குழம்புக்கு மட்டும். நான் இந்த கத்திரிக்காய் குழம்பை வந்து நாளைக்கு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும். மிளகா பொடி சேர்த்துக்கலாம் நம்ம. கத்திரிக்காய் பாருங்கள், எண்ணெயிலே நல்லா வதங்கணும். நம்ம மிளகாத்தூள், இந்த குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கலாம். புளி ஊற்றுறதுனால காரம் கொஞ்சம் தூக்கலாக போடுவோம். இந்த மிளகாத்தூளும் இந்த கத்திரிக்காயும் அப்படியே எண்ணெயிலே வதங்கட்டும். பாருங்கள், அப்படியே கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. எண்ணெய் மிதந்து வருது, நல்லாயிருக்கும்.
இப்போ இந்த குழம்புக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ உப்பு போட்டுக்கலாம். நான் எப்போவுமே கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன். அதை போட்டுட்டேன். அடுப்பை வந்து ஸ்லோ பண்ணிடலாம் கொஞ்சம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற தக்காளியை போட்டுடலாம். இந்த தக்காளி வாடை, இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும். அப்படி இந்த அரைப்படை தக்காளியெல்லாம் சேர்ந்து வெந்து இது இப்படியே கூட தண்ணி புளியெல்லாம் ஊற்றாம கூட ஒரு தோசைக்கு ஒரு தயிர் சாதத்துக்கு வச்சுட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அடுப்பு நான் ஃபுல்லாக கம்மி பண்ணிட்டேன். இது அப்படியே வதங்கட்டும் கொஞ்சம் நேரம். அதுக்குள்ளே நம்ம புளி தண்ணியை கரைச்சி இந்த மிக்சியை கழுவி ஊற்றுறதுக்கு இந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு, சூப்பராக வந்துருச்சு பாருங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம இந்த KaraKulambuன்னு செய்யும்போது கொஞ்சோண்டு ஒரு பொடி போடணும். கடுகு வெந்தயம் வறுத்து அரைச்ச பொடி, ஒரு ஃப்ளேவருக்காக. ஆல்ரெடி நம்ம கடுகு தாளிச்சிருக்கோம் பாருங்க. இவ்வளோதான் நான் போடுறேன். இவ்வளோ போட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இப்போ நம்ம இந்த மிக்சி கழுவுற தண்ணி இதில் ஊற்றிக்கலாம், போதும். இது வந்து தேங்காய் வேணும்னாலும் ஊற்றிக்கலாம், இல்லைனாலும் விட்டுடலாம். நான் அதில் தேங்காய் போடணுன்னு தான் நினச்சேன். ஆனால் இந்த மாதிரி எனக்கு எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். தேங்காய் இல்லாமல் புளிக்குழம்பு மாதிரி டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணேன். இப்போது கொஞ்சோண்டு வெல்லம், இது தண்ணி இது போகிறோம், இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன் நான். கொஞ்சோண்டு வெல்லம் மட்டும் போட்டுக்கலாம். இது கொதிக்கும் போதே அந்த வெல்லம் போட்டுடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இறக்கும் போது போடக்கூடாது. கொதிக்கும் போது போடும்போது அந்த காரம், உப்பு, புளிப்பு, இனிப்பு சும்மா கொஞ்சம் தான் போட போகிறேன்.
பாருங்க, இந்த குழம்புக்கு இவ்வளோண்டு போதும், இதுக்கு மேலே போட வேண்டாம். இது ஸ்டார்டிங்லேருந்து அது கொதிக்கும் போது அந்த கத்திரிக்காய், புளி தண்ணி, அந்த ஸ்வீட் எல்லாம் இது பண்ணும்போது நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது சூடு சாதத்தில் கொஞ்சம் நெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா கொதிக்கிட்டோம். நம்ம மூடி போட்டுடலாம். ஃபுல்லாக மூட வேண்டாம், கொஞ்சம் மூடினா போதும். ஒரு 10 நிமிஷம் கொதிச்சா போதும். பாருங்கள், ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடுறோம். சாப்பிடும்போது கொஞ்சம் நெய் போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சகீஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.